வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. விபரீத ராஜயோகம். விபரீதங்கிற பேரை கேட்டால் விபரீதமாக இருக்குல்ல. அதாவது இந்த 6, 8, 12 அப்படின்னு அந்த இடத்தோட லார்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து அதே இடத்துல 6, 8, 12லேயோ அல்லது மாறியோ ஒன்றாக இணைந்தோ இருப்பது வந்து விபரீதமான ராஜயோகம். இது என்னென்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் ஒருத்தனை பார்த்துருப்பீங்க, அப்புறம் பார்த்து திடீர்னு பார்த்தா காரில் பயங்கரமாக போயிட்டுருப்பார். அவருக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வந்திருக்கும், இல்லை ஒய்ஃப் வகையில் ஏதோ ஒன்று வந்திருக்கும், இல்லை லேண்டு வந்திருக்கும், லாட்ரி சீட்டு வந்திருக்கும், ஏதோ ஒன்று அவருக்கு அமைஞ்சிருக்கும். திடீர்னு எம்எல்ஏ ஆகிருப்பார், எம்பி ஆகிருப்பார், மினிஸ்ட்ரி ஆகிருப்பார், மாவட்ட செயலாளர் ஆகிருப்பார், ஏதோ ஒரு வகையில் அவருக்கு அமௌண்ட் வரும். இதுதான் வந்து விபரீத ராஜயோகம். மகாபாக்கிய யோகம் அப்படின்னா ஆணோட ஜாதகத்தில் வந்து பகலில் பிறந்தாங்க இருக்காங்கல்ல, லக்னம், ராசி, சூரியன் மூணுமே ஆணோட ராசியில் இருந்ததுன்னா it is called மகாபாகிய யோகம். சிலருக்கு வந்து எல்லாமே இருக்கும், என்ஜாய் பண்ண முடியாது இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பணம், என்ஜாய்மெண்ட் எல்லாமே ஹாப்பியாக லைஃப் போயிட்டுருக்கும். இதுதான் வந்து மகாபாகியம். பாரிஜாத யோகம் அப்படின்னா லக்னாதிபதி, ஒரு லக்னம்னா அதுக்கு ஒரு லார்டு இருப்பார். சில இடத்துல வந்து அதே வீட்டில் இருப்பார், சில இல்லைன்னா வேறு வீட்டில் இருப்பார். அவர் இருக்கக்கூடிய அந்த வீடு இருக்குல்ல, உதாரணமாக சனி எடுத்துங்க. சனியோட வந்து லக்னம் வந்து இப்போ மகர லக்னம்னா சனி, அவர் வந்து எங்கே போயிருப்பார்? உதாரணத்துக்கு மேஷத்தில் போயிருப்பார். இந்த மேஷத்தில் இருக்கிறப்ப அந்த வீட்டோட லார்டு யார்? செவ்வாய். அவர் ஆட்சி உச்சம் அடைஞ்சு கேந்திரம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, லா அப்படிலேருந்து 1, அதுலேருந்து ரைட் சைடில் வந்தீங்கன்னா 4, 7, 10, இதுதான் கேந்திரங்கிறது. இந்த இடங்களில் இருந்ததுன்னா பாரிஜாத யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக என்னுடைய ஹாரோஸ்கோப் எடுத்திங்கன்னா மகர லக்னம், லக்னத்தோட லார்டு வந்து சனி. அவர் இருக்கக்கூடிய வீடு அங்கேயே இருக்கார், ஆட்சி அடைஞ்சிருக்கார். அப்போ என்னாச்சு? பாரிஜாத யோகம் வந்துருச்சா? கேந்திரத்தில் இருந்தாலும் சரி, திரிகோணத்தில் இருந்தாலும், திரிகோணம்னா என்ன? 1, 5, 9 இங்கே இருந்தாலும் யோகம் என்ன? நல்ல வேலை, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், ஒரு ஸ்டாண்டர்ட் இன்கம், ஒரு வீடு, ஒரு காரு, ஒரு கம்ஃபர்டபுள் இன்கம், லைஃப்பை வந்து பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக ஓட்டிகிட்டு போகிறது. பணம் கோடிக்கணக்காக கொட்டணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. கோடிக்கணக்கான கொட்டினா மட்டும்தான் பணக்காரங்கிறதுலாம் கிடையாதுங்க. நமக்கு என்ன வேணுமோ லைஃப் பீஸ்ஃபுல்லாக அமைதியாக நோய் நொடி இல்லாமல் போகிறதே வந்து பெரிய விஷயம் தானே. பாரிஜாத யோகம். உங்கள் ஹாரஸ்கோப்பில் இதெல்லாம் இருக்கான்னு ஒரு தடவை ஆய்வு பண்ணி பாருங்கள், சரிங்களா? அடுத்ததாக மகாசக்தி யோகம் அப்படின்னா என்ன? சந்திரன் உங்கள் ஹாரஸ்கோப்பில் சந்திரன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதில் இருந்து சந்திரன் இருக்கிற வீடு 1வது வீடு, அதில் இருந்து 12வது வீடு வந்து ராகு இருந்தார்னா மகாசக்தி யோகம். மகாசக்தினா என்ன? தைரியம், பயங்கரமான சக்தி, எல்லா வகையிலையும் சக்தி, புஜபலம், பராக்கிரமம், பணபலம், ஆள்பலம், இதெல்லாம் இருக்கிறது மகாசக்தி இல்லையா? பணம் இல்லைன்னா கூட இந்த பலம் இருக்கிறதே பெரிய விஷயம் இல்லை. இதுதான் வந்து மகாசக்தி யோகம். ஜோதிடத்தில் வந்து ஆயிரக்கணக்கான யோகங்கள் இருக்கின்றன. நம்ம பின்னால் வரக்கூடிய பதிவிலிருந்து ஒவ்வொரு யோகமாக பார்த்துட்டு வருவோம், சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவுங்க. உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள் தேவை இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9952615649. இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நிறைய நேரம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால் 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் வந்து என்னுடைய பதிவுகளை வந்து நான் முடிச்சிடுறேன், சரிங்களா? என்னுடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னதாக இருக்கிறது.